அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், A J S அப்பா ஜோதிட சூத்திரம். ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த திருமண பொருத்தத்திற்கு அறுபத்தி நான்கு விதிகளில் ஏதேனும் ஒரு விதியானது எதிர்மறையாக செயல்பட்டாலும் அந்த திருமணம் ரத்தாகிவிடும். அல்லது எதிர்மறையாக செயல்பட்டு இருக்கக்கூடிய தசாபுத்திகள் நடந்து வந்தால் திருமணமே நடக்காது, தள்ளி போய்கிட்டே இருக்கும். இது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். ஏன் தேதி மாசம் வருஷம் இதெல்லாம் போடல அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வச்சு இந்த பாதாசாரத்தை வச்சு உங்களால முடிஞ்சாக்கா நீங்க அந்த தேதியை போட்டுக்கோங்க, வருஷத்தை போட்டுக்கோங்க, மாசத்தை போட்டுக்கோங்க. இது ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். ஒருவருடைய தேதியோடு மாசத்தோடு வருஷத்தோடு போடும் பொழுது அதை அவர்கள் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு மனதிலே அச்சம் ஏற்படுகிறது. அதனால் நான் தேதி மாசம் வருஷத்தை போடல. உங்களுக்கு தேதி மாசம் வருஷம் முக்கியம் இல்லை, என்ன விதியோ அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத நீங்க கவனிக்கணும். இதுக்கு பாத்தீங்கன்னா வயசு கொடுத்துட்டேன், முப்பத்தி மூணு வருஷம் ஆறு மாசம் பத்து நாள் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது. முப்பத்தி நாலாவது வருஷம் நடந்துகிட்டே இருக்கு, இன்னும் கல்யாணம் ஆகல. இதுக்கு கல்யாணம் ஆகலைங்கிறதுக்கு முதல்ல நமக்கு இதுல புரியணும், ஏன் கல்யாணம் ஆகல? முப்பத்தி நாலு வருஷம் ஆக்கி ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொன்னா பொண்ணு கிடைக்கலன்னு ஊரு பூரா பேசிக்கிறாங்க. ஆனா இங்க பார்த்தாக்கா பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னா இவங்க என்ன கொடுக்க மாட்டேங்கிறாங்களா, கட்டிக்க மாட்டேங்கிறாங்களா, என்ன இல்ல. ஆனா அமையல, அதுதான் நம்ம பார்க்கணும். அதனால இது பாருங்க, லக்னம் பாத்தீங்கன்னா கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல யார் உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க, குருவும் சுக்கிரனும் உட்கார்ந்து இருக்காங்க. நாடி ஜோதிடத்துல குருவும் சுக்கிரனும் அப்படி உட்கார்ந்து இருந்தாங்கன்னா இணை பிரியாத தம்பதிகள், முன் ஜென்மத்துல ஆதர்ச தம்பதிகளாக வாழ்ந்தார்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதிலெல்லாம் குற்றம் சொல்லல, அதையும் குறையாவும் சொல்லல, அப்படி சொல்லுவாங்க. ஆனா இங்க கல்யாணம் ஆக மாட்டேங்குது அப்படிங்கறத பத்தி நம்ம பாக்குறோம். முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பராசர முறை அப்படின்னு சொல்லக்கூடிய இதுல இல்லாத எந்த ஒரு விதியும் எந்த ஜோதிடத்திலையும் இருக்காது. எல்லாத்துக்குமே இப்ப நீங்க எந்த மீனை நீங்க பிடிச்சிட்டு வந்தாலும் கடல்ல இருந்து தான் நீங்க பிடிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி. கடல் இல்லாத மீனா எத்தனை மீன் இருக்கு, எத்தனை வகையான மீன்கள் இருக்கிறது, ஆயிரக்கணக்கான மீன்கள், ஆயிரக்கணக்கான வகையான மீன்கள் இருக்குது இல்லையா? அது போல ஜோதிடத்துல அவ்வளோ விதிகள், ஆயிரக்கணக்கான விதிகள்லாம் இருக்கு. ஆனால் பராசர முறை அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி கணித முறையில நம்முடைய சிற்றறிவுக்கு புரியக்கூடிய அளவுக்கு மிக எளிமையான கணித முறையை தரக்கூடியதுதான் பராசர முறை அப்படின்னு சொல்லலாம். இப்ப லக்னம் வந்து கும்ப லக்னம்னா ஏழாம் இடம் கணவன் ஸ்தானம் அப்படின்னு சின்ன குழந்தைய கேட்டா கூட கண்டிப்பா சொல்லிடும். ஏழாம் இடம்னா கணவன் அல்லது மனைவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா சிம்மம் தானே ஏழாம் இடம். சிம்ம ராசி அதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா எங்க உட்கார்ந்திருக்காரு? ஐப்பசி மாசத்துல இந்த பொண்ணு பிறந்ததுனால ஏழாம் பாவ அதிபதி லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவமாகிய பாக்கியஸ்தானத்திலே போய் நீச்சமா உட்கார்ந்திருக்காரு. பாக்கியஸ்தானத்துல நீச்சமா உட்கார்ந்திருக்காரு. அப்ப அப்பா இருக்க மாட்டாரா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? ஆனா அப்பா தான் நீச்சமாய் போயிட்டாரு அப்படின்னா நீச்சமெல்லாம் ஆகல, நீச்ச ராசியில இருக்காருன்னு தான் சொல்ல வரோம். அவர் நீச்சமாயிட்டாருன்னு சொல்லல. எப்பயுமே ஒரு கிரகம், ஒரு காரக கிரகம் நீச்சமாயிடுச்சு அப்படிங்கிறதுனால பிரச்சனை இல்லை. யாருக்கு நீச்ச பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ரொம்ப பிரச்சனை. ஏன்னா ஜோசியத்துல உயிர்காரகம் பொருள்காரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பிரிவுகளும் இரண்டு பலன்களும் இருக்கு. இந்த ரெண்டையும் பிரிச்சு எடுக்க தெரியாதவங்க, முடியாதவங்க, அதை என்னன்னே புரிஞ்சுக்காதவங்க மாத்தி மாத்தி சொல்லுவாங்க. அதனால திருமண பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்பா ஜோதிட சூத்திரத்துல திருமண பொருத்த விதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே ஜீவ பயண விதி அப்படின்னு சொல்றோம். அதாவது உயிர்காரகத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. உயிருக்கும் உயிருக்குமான தொடர்பு. குழந்தை பிறக்கணும்னா உயிர் இருந்தா தானே குழந்தை பிறக்கும். அப்போ குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா கூட அதுக்கு உயிர்காரகத்துவம் நல்லா இருந்தாதான் குழந்தை பிறக்கும். புருஷன் பொண்டாட்டி ஒத்துமையா இருப்பாங்களான்னா உயிர்காரகத்துவம் நல்லா இருந்தா தான் ஒத்துமையா இருப்பாங்க. அது போல எல்லாமே திருமண சம்பந்தப்பட்ட இந்த விதிகள் எல்லாமே உயிர்காரகத்துவத்தினுடைய தொடர்புடைய பலன்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப ஏழாம் பாவ அதிபதி இங்க நீச்சமா உட்கார்ந்துட்டாரு அப்படின்னு பாக்குறோம். அப்ப நீச்சமா போயிட்டாருன்னா கெட்டு போயிட்டாரு அப்படின்னு. அப்ப ஏழாம் பாவாதிபதி நீச்சம் ஆகக்கூடாது இல்லையா? ஏழாம் பாவாதிபதி ஒன்பதுக்கு போலாமான்னா அது கூட தப்பு தான். ஒன்பதாம் பாவாதிபதி ஏழாம் பாவத்துக்கு வந்திருக்காரு, அது கூட தப்பு தானே. ஒன்பது கூட ஏன் ஏழுக்கு வரணும்? அப்போ ஒன்பது கூட ஏழுல வந்து இரண்டாவது திருமணம் ஏழாம் பாவத்தில் நிற்கக்கூடிய கிரகம் ஒன்பதாம் பாவாதிபதி. ஒன்பதாம் பாவாதிபதி என்னவன்னா இரண்டாவது திருமண கிரகம். அந்த கிரகம் வந்து ஏழுல நிக்குது. ஏழு கூடிய கிரகம் போய் ஒன்பதுல நிக்குது. அதாவது முதல் திருமண விதிக்கான கிரகம் போய் இரண்டாவது திருமண விதியில நிக்குது. இரண்டாவது திருமணத்துக்கான கிரகம் வந்து ஏழுல வந்து நிக்குது. இப்படி மாறி நிக்குது. சரி, இதோட போச்சா இந்த அக்கா போற அதோட முடிஞ்சு போச்சான்னா அதோடய முடியல. பாருங்க, ஏழாம் அதிபதி நின்னா அது போகட்டும். நடக்கக்கூடியது சூரிய தசை நடக்குது. சூரிய தசை நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன தசை நடந்துச்சு? சுக்கிர தசை. முப்பது வயசு வருங்க, முப்பது வயசு வரைக்கும் சுக்கிர தசை, இருபது வருஷம் சுக்கிர தசை. ஏன் கல்யாணம் ஆகல? ஏழுல தானே சுக்கிரன் இருக்காரு.
களத்திர காரகனாகிய சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு நாலு குடியன் ஒன்பது குடியன் பாக்கியாதிபதி தானே. ஒரு ஆள் சொல்றாரு பாக்கியாதிபதி திசையில தான் கல்யாணமே ஆகும், பாக்கியாதிபதி திசையில கல்யாணம் கண்டிப்பா ஆகுன்றார். பாக்கியாதிபதி திசை பாருங்க, நாலு குடையவன் ஒன்பது குடையவன் திசை லக்னத்துக்கு ஏழுல இருந்து இருபது வருஷம் திசை நடத்திருக்குது, கல்யாணம் ஆகல. அந்த கூப்பிட்ட ஜோசியக்காரன் என்ன சொல்ல போறான் இதுக்கு பதில்? அதனால ஒன்பது குடையனுடைய தசை நடந்துச்சு, பாக்கியாதிபதி தசை நடந்துச்சு, ஏழாம் பாவத்திலே நின்று தசை நடந்திருக்குது, இருபது வருஷம் நடந்திருக்குது. அப்பையும் அங்க நடக்கல அப்படின்னு சொன்னா அப்ப ஒன்பதாம் பாவாதிபதி ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னா, ஒன்பதாம் பாவாதிபதி கல்யாணம் பண்ணி வைப்பாரு நான் கூட சொல்றேன், எல்லா ஜோசியும் நான் சொல்றதுதான். ஆனா அதுக்கு ஒரு தகுதி தராதரம் இருக்கா இல்லையா? அந்த சுக்கிரன் பாருங்க, ஏழாம் பாவத்தில் நின்ற சுக்கிரன் என்ன நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு பாத்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல நிற்கிறார், உத்தர நட்சத்திரம். அந்த நட்சத்திராதிபதி சூரியன் நீச்சமா இருக்கிறார். அப்போ சுக்கிரன் என்ற ஒன்பதாம் பாவ அதிபதி ஏழாம் பாவத்தில் வந்து இருபது ஆண்டுகள் தசை நடத்தினாலும் சுக்கிரன் என்ற களத்திர காரகன் களத்திர ஸ்தானத்திலே நின்று அவர் கலஸ்திர ஸ்தானாதிபதி சாரம் ஏறி இருந்தும் அந்த கலஸ்திர ஸ்தானாதிபதியான சூரியன் நீச்சம் பெற்ற காரணத்தினால் என்ன பண்றாரு, நீச்சம் ஆயிடுச்சு. நீச்சம் பெற்ற காரணத்தினால் என்ன ஆகி போச்சு, அந்த சுக்கிரன் அப்படி சொல்லக்கூடிய கிரகம் நீச்சம் பெற்ற சூரியன் சாரத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால அந்த சுக்கிரனால திருமணம் செஞ்சு வைக்க முடியல, திருமணமே நடக்கல அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இது போல இந்த விதிகளை கவனிக்காம பாக்கியாதிபதி கல்யாணம் பண்ணுவான்னா ஏன் கல்யாணம் பண்ணல அப்படிங்கிற கேள்விக்கு அவங்ககிட்ட செஞ்சது இருக்கும் இல்லையா, ஒன்பதாம் பாவாதிபதியா கல்யாணம் ஆயிருக்கும் இல்லையா, அந்த ஜாதகத்தை கையில எடுத்து பிடிச்சிட்டு கெட்டியா பிடிச்சிட்டு பேசுவானுங்க. இதை எடுத்து பேசுவானுங்களா? இப்ப ஒன்பதாம் பாவதி ஏன்டா கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு சொன்னா கேள்வி கேட்பேன்னா சொல்ல மாட்டாங்க. இது மாதிரி அவங்களுக்கு இந்த உயிர் பாவம் எப்படி வேலை செய்யுது, பொருள் பாவம் எப்படி வேலை செய்யுது தெரியாத கூமுட்டைங்கெல்லாம் பெரிய ஒரு ஜோசியனுங்க மாதிரி பேசுறானுங்க. நாம வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயத்த சொல்லுங்கன்னு சொல்றோம். தெளிவா தெரியாம பேசுறதுன்னா எல்லாருமே வாத்தியார் ஆகணும், எல்லாருமே குருவாகணும், எல்லாத்துக்கும் அதே ஆசைதான். ஒரு நாலு நாளைக்கு படிச்சுட்டு அஞ்சாறு நாள் குருவாயிடணுங்கிறது தான் எல்லாத்துக்கும் இருக்கு. ஆனா மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய விஷயம் தவறா போய் சேர்ந்துருச்சுன்னா பெரிய பாதிப்பாயிடும் அப்படிங்கிறத கவனத்துல வச்சுக்கணும். அதனால இதுக்கு ஏன் திருமண தடை அப்படிங்கிறது இதுல பார்த்தோம். இன்னைக்கு சூரியனுடைய திசையில சனி புத்தி நடந்துகிட்டு இருக்குது. இப்ப பொருத்தத்துக்கு கேட்கறாங்க, இப்ப கல்யாணம் பண்ணலாமா? சூரிய தசையில சனி புத்தி நடக்குதுங்க, இப்ப கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டா பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்கிறார். இந்த சனி சூரியனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய திசையில சனி புத்தி நடக்குது. லக்னாதிபதி லக்னத்திற்கு பனிரெண்டாம் பாவத்தில் அமர்ந்து அயன சயன போகஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னெண்டாம் பாவத்தில் அமர்ந்து நீச்சம் பெற்ற சூரியன் சாரத்தில் இருக்கிறான். இப்போ சூரியனுடைய திசையில சனி புத்தி நடக்குது. அப்ப சனிக்கு சூரியன் என்ன பண்ண கொடுப்பாரு? தசானால நீச்ச பலன் தான் கொடுப்பாரு. இப்ப கல்யாணம் பண்ணா முதலிரவு கூட நடக்காது.
இப்படி இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணாதீங்க. சூரிய தசையில சனி புத்தி இன்னும் நாலு மாசம் இருக்கு, இப்ப கல்யாணம் பண்ணாதீங்க. தள்ளி போனாலும் பரவாயில்ல, கல்யாணம் ஆகி நின்று போனாக்கா அது எத்தனை லட்சம், எவ்வளவு மன வேறுபாடு, எத்தனை விதமான குழப்பம், எத்தனை விதமான சங்கடங்கள், பொருளாதாரத்திலிருந்து எல்லாத்தையும் இழந்து இருக்கக்கூடிய இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்துடும். அதனால கவனமா இருங்க. அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு உண்மையாகவே உதவி செய்யக்கூடிய நிலையில தான் இருக்குதே தவிர உங்களை எந்த விதத்திலையும் ஏமாற்றத்திற்கு ஆளாக்காமல் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல விதமான எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ள உங்களுக்கு அப்பா ஜோதிட சூத்திரம் எப்போதும் துணையாக இருக்கும். இதுபோல நீங்க ஒரு திருமண காலத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகளை கொண்டு திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதா என்பதை தீர்மானிப்பதை தவிர பத்து பொருத்தம் பார்ப்பது அப்படின்னு சொல்லக்கூடியது தோஷமே இல்லாத ஜாதகத்திற்கு பொருத்தமே பார்க்காம கூட கல்யாணம் பண்ணிடலாம். தோஷம்னு இருந்துச்சுன்னா நிச்சயமா கவனமாக பார்க்கணும் அப்படிங்கிறத தாழ்மையுடன் இந்த உலகத்திற்கு மக்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.